Hello friends, welcome to Arasi samayal. நம்ம வீடியோவில் மட்டன் எலும்பு நெஞ்செலும்பு சூப்பு வச்சுக்கலாம். நான் ஒரு வாணல் வச்சுருக்கேன். இந்த வாணலில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனால் மல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய். அது எனக்கு சும்மா காரம் இல்லாமல் சாப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கும். பட்டை கிராம்பு ஏலக்காய் சின்ன சின்னதாக ஒரு 300 கிராம் எலும்பு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை கொட்டிக்கலாம் ஒன்றா. இப்போ நம்ம வறுத்துக்கலாம். இந்த எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாத டைமாக இருக்குது. இப்போ சளி பிடிச்ச மாதிரி இந்த சூப்பு குடித்தா உடம்புக்கு நல்லாயிருக்கும். இப்போ நாம் இதுமே வறுத்துட்டு இதை நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ ரோஸ்ட் ஆகிடுச்சி. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இந்த கரண்டி நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பெருசாக நீட்டாக வாங்கினேன். கை அப்பப்போ சுட்டுக்கிற மாதிரி இருக்கும், அதனால் இந்த கரண்டி வாங்கினேன். நீளமாக நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இதால் ஒன்றும் எடுக்க முடியாது. இந்த மாதிரி வறுக்கிறதுக்கு இது மாதிரி பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம வறுபட்டுருச்சு, நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்புக்கு நான் குக்கர் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய், ஒரு 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை. தக்காளி வெங்காயம் லேசாக வதங்கினா போதும். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 10 பல் இடித்து வச்சுருக்கேன். இதில் இந்த சூப்புக்கு நல்ல வாசனையை கொடுக்கும், அதனால தான் இடித்து போடுறேன். இஞ்சி பூண்டுலாம் அரைச்சி ஒரு வாரம் இருக்கும், அதனால் அதை விட இது நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ நான் வந்து மட்டன் நெஞ்செலும்பு நல்லா ஒரு 5-6 தடவை கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் இந்த மசாலாவை வறுத்து அரைச்சிருக்கேன் பாருங்கள். பாதி பாதியாக பிரிச்சிருக்கேன். 2 தடவை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் இந்த தூளை 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். மட்டன் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த பவுடர் மசாலாவை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டேன். இது ரொம்ப வாசனையாக இருக்கும் பாருங்கள். நம்ம கடையில் வைக்கிற மாதிரி இருக்கும். வெறுமனே நம்ம வேக வச்சு அந்த தண்ணியை இருத்து அதுக்கப்புறம் நம்ம அதை சூப் வச்சா பச்சை வாசனை தெரிகிற மாதிரி இருக்கும். இதுமாரி வச்சிங்கன்னா உப்பு இதில் கொஞ்சம் போடுறதுனா போட்டுக்கலாம். நல்லா ஒரு 10-12 விசில் விட்டுக்கணும், கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு. இப்போ நான் வந்து 3/4 லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் ஒரு 8 விசில் வச்சு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கிட்டேன். இனிமேல் நீங்கள் இதை கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சூப்பை எடுத்துக்கலாம்.
இது நல்ல சத்தானது. சளி பிடிச்சிருக்கிறவங்களுக்கு, உடம்பு சரியில்லாதவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாம் போட்டுக்கிறதால டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.